Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம கொண்டைக்கு பூ மாலை எப்படி சுற்றுறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நூலை எடுத்து ஃபஸ்ட்டு கையில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுற்றிக்குங்க. சுற்றி முடித்ததும் உங்களுக்கு அப்புறம் இலை கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து சாதாரணமாக நூல் கட்டுற மாதிரி பூ கட்டுறதை கட்டிடுங்க. கட்டியதும் திரும்ப பாருங்கள், திரும்பினதும் மேலே நூல் முடி வந்துடுது. அந்த முடி மேலே வச்சுக்கின்னு தான் அடுத்தது நாம் மாலை சுற்றுறதுன்னு எப்படின்னு சொல்ல போகிறோம். இலைய எடுத்து அந்த முடி மேலே வைக்கிறோம் பாருங்கள். வைக்கிறேன்னா வச்ச உடனே அந்த நூலை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிங்க. அடிபாகத்தை மேல் பாகத்தை எடுத்து அசாத மேலேருந்து கீழே கொண்டு வரீங்க. எப்படி கொண்டு வரணும் மட்டும் பாருங்கள். அப்படி மேலே வந்ததும் டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க கையை. அதே மாதிரி இன்னொரு இலையை எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். மறுபடியும் மேலேருந்து கீழே நல்லா இழுத்து சுற்றுறீங்க. சுற்றி முடித்ததும் அடுத்தது இட்லி பூ எடுக்கிறோம் பாருங்கள். அந்த நூல் மேலே தான் வச்சு மேலேருந்து அந்த காம்புக்கு அடியில் கொண்டு வரேங்க. மறுபடியும் அதே தான் பண்ணுறேன். நூல் மேலே வச்சு அந்த காம்புக்கு அடியில் சுற்றி இந்தாட்ட நூலை அந்த பூ ஃபஸ்ட்டு கட்டணும் இல்லைங்களா, அந்த ரெண்டு பூவை விட்டுட்டு இந்த புதுசாக வச்ச பூவுக்கு தான் சுற்றின்னு வரோம். அதே மாதிரி பழசு ரெண்டு இருக்கிறத விட்டுட்டு இந்த புதுசாக மூணாவதாக வச்சேன் பாருங்கள், அதில் தான் நான் சென்டரில் சுற்றின்னு வரேன். அடியில் போய் மேலே கூட்டு வரணும். அப்படியே ஒவ்வொரு பூவாக நம்ம வச்சு சுற்ற சுற்ற ரவுண்டாக பூ மாதிரி ஷேப் வரும் நமக்கு. அப்படி சுற்றி முடித்ததும் நமக்கு ரவுண்டாக பாருங்கள் தெரியுது. அடுத்தது மல்லிகைப்பூ எடுத்து வைக்கிறோம். அதே மாதிரி தான் மேலே வச்சு கீழே அடியில் கொண்டு வரோம். நூலை மட்டும் அந்த கைவிரல் நூலை மட்டும் நம்ம இழுத்து பிடிக்கணும், இல்லைன்னா ஒவ்வொன்றா கலண்டு லூஸ் ஆகி விழுந்துடும். ஒவ்வொருக்கு பூவுக்கு அடியிலையும் தான் நம்ம சுற்றின்னு வரோமே தவிர நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் ரவுண்டாக சுற்ற சுற்ற மல்லிகைப்பூவு பூ டிசைனில் வந்துடும். உங்களுக்கு நல்லாவே சுற்ற சுற்றவே நல்லா தெரியுதா ரவுண்ட் ஷேப்பில் பூ மாதிரி வர்றது. அப்படியே ஒவ்வொரு வாட்டி நம்ம வச்சு வச்சு மேலே வச்சு சுற்றின்னு சுற்றின்னு வர வர அது பூ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மேலே ஏறும்.
மேல் பக்கம் வச்சு அடி பக்கத்தில் தான் நம்ம சுற்றின்னு வரணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒவ்வொரு வாட்டி நம்ம சுற்றும் போது கை விரலை இழுத்து பிடிச்சிக்கணும். அடியில் நம்ம கை சுற்றி நிற்கிற விரலில் இருக்கிற நூலை அப்படி சுற்ற சுற்ற நமக்கு தேவைக்கிற அளவு லென்த்து வந்துடுறது. அடுத்தது நம்ம மறுபடியும் கலர் மாற்றுறோம். கிறிஸ்மஸ் ட்ரீ இலையை எடுத்து வச்சு அதே மாதிரி மாலை சுற்றுற மாதிரி கட்டுறோம். எத்தனை லைன் வேணுமோ அத்தனை லைன் வச்சுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவ் மைண்ட் தான். க்ரீன் போதும்னு நம்ம நினச்சோம்னா போதும், இன்னும் வேணும்னா வச்சுக்கலாம். அடுத்தது இட்லி பூ வைக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி தான் ரவுண்டாக சுற்றின்னு வந்ததும் பூ ஷேப்பு நம்மளுக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அப்படி தான் செஞ்சுன்னு வரோம். கை விரலில் இருக்கிற நூலை மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக இழுத்து பிடிச்சி நல்லா இறுக்கி அழுத்தி கட்டின்னு வரோம். இட்லி பூ முடிஞ்சதும் திரும்ப கிறிஸ்மஸ் ட்ரீ மேலே ஒரு இலைய வச்சு கட்டுறோம். மறுபடியும் மல்லிகைப்பூ ஸ்டார்ட் பண்ணுறோம் அடுத்த அடுக்குக்கு. அப்போ தான் நம்ம ஜடைக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி அவ்வளோ லென்த்து நம்ம கட்டிகிட்டே போகலாம். மாலையாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தலை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கொண்டைக்கு பூவாகவும் சுற்றிக்கலாம். ஃபோட்டோஸ்க்கு மாலை போடவும் யூஸ் ஆகும். அப்படியே நமக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ அவ்வளோ. இப்போ நம்மளுக்கு ரெண்டு இந்த லென்த்து போதும் ஜடைக்கு அப்படின்னா இதோடு நான் முடிச்சிடுறேன் பாருங்கள். க்ரீனை வச்சுட்டேன். அடுத்து ரெட்டு இட்லி பூவை வைக்கிறேன். கட்டி முடிச்சுட்டு இதோடவே நான் முடிச்சிடுறேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைன்னா அடுத்த அடுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு வரலாம். அவ்வளோதான். நல்லா இறுக்கமாக ரெண்டு கையில் இழுத்து பிடிச்சின்னு நல்லா இழுத்து முடி போடுங்க. ஏன்னா பூ உருவிடுச்சு, ஒரு பூ உளுந்துருச்சுன்னா கூட மாலை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கலந்து பூ உளுந்துடும். நன்றி.